இங்க இவ்வளவு மாணவ செல்வங்கள் அமர்ந்திருக்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனா நிறைய பெண்கள், மகளிர் அமர்ந்திருக்கிறீங்க, வந்திருக்கிறீங்க நிகழ்ச்சிக்கு. ஒரு 100 ஆண்டுக்கு முன்பு இப்படிப்பட்ட நிலைமை கிடையாது. இப்படிப்பட்ட நிலைமையை யாரும் அனுமதிக்கவும் இல்லை. குறிப்பிட்ட சிலர் தான் படிக்கணும், குறிப்பிட்ட சிலர் தான் வீட்டை விட்டு வெளில வரணும், மற்றவங்க எல்லாம் குலத்தொழில செய்யணும். அதாவது அவங்க அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்களோ, அவங்க தாத்தா பாட்டி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதுதான் செய்யணும் அப்படின்னு நிலைமை இருந்துச்சு. படிச்சாலே தீட்டு அப்படின்னு சொன்னாங்க. மகளிர் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை எல்லாம் மாறி இருக்கு. எல்லாரும் படிக்கிறதுக்கான நிலைமை உருவாகி இருக்கு. எல்லாரும் வேலைக்கு போறதுக்கான நிலைமை உருவாகி இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? யார் இந்த மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது? இது எல்லாத்துக்குமான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் தந்தை பெரியார் அவர்கள். இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியார் அவர்களுக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை கொடுத்ததே பெண்கள் தான். அந்த அளவுக்கு பெண்களுடைய விடுதலைக்காக போராடியவர், குரல் கொடுத்தவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் பேசிய அத்தனை வடிவங்களுக்கும் செயல் வடிவம் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுமான திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இன்றைக்கு அந்த பணியை நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்.